ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டல்வர்கள் திரைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் சஹ்வான் டிராவல்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் பிரைவேட் லிமிடெட் தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள் அனுபவம் மிக்க உளவாக்களின் வழிகாட்டில் விஷா டிக்கெட் ஒழுங்குகள் இரண்டு ஜுமாக்கள் இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம் இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள் மக்கா மதீனா தா இப்போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள் இவ்வனைத்து சேவைகளுக்கும் சஹ்வான் ட்ராவல்ஸ் அண்ட் ட்ரல்ஸ் பிரைவேட் லிமிடெட் மித்திரை பள்ளி வீதி காத்தான்குடி இரண்டு தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்

கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நேர்களே இம் இப்போது நாம் கண்ணியமும் சிறப்பும் வாய்ந்த ரமதான் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் அதுவும் சகர் நேரத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் சகர் நேரம் என்பது மிகவும் கண்ணியமும் சிறப்பும் வாய்ந்த ஒரு நேரம் அல்லாஹு தாலா நபிசல்லா அலி சொன்னார்கள் இன்சிலு ரப்னா தபாரக் பின்யா அல்லாஹு தாலா முதலாவது வானத்துக்கு இறங்குன்றான் இறங்கி கேட்கின்றான் என்னிடத்திலே பிழை பருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா தங்களுடைய தேவைகளை கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா சுவர்க்கத்தை கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா அவர்களுடைய தேவையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்று சொல்லி நடுநிசைக்கு பிறகு அல்லாஹூத்தாலா சொல்வதாக நபி அவர்கள் சொன்னார் அப்படியான ஒரு கண்ணியமான ஒரு நேரத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் சகர் நேரத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் ஆகவே இப்போது பலதரப்பட்ட சிந்தனைகள் ரமதான் இந்த சகரிலே சொல்லுவார்கள் இன்று நாங்கள் ரமதான் மாதத்திலே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அமலான ஜக்காத்தை பற்றி ஜக் இஸ்லாமும் ஜக்காத்தும் என்ற தலையின்பத்திலே நான் சில வார்த்தைகளை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன் நாங்கள் சிந்திக்கலாம் ஜக்க ரமதான் மாதத்தில் தான் கொடுக்க வேண்டும் என்று இல்லையே ஜக்காத்தி அதுக்குரிய காலங்கள் இருக்கிறது என்று ஆனால் அதிகமானவர்கள் எங்களுடைய நாட்டிலும் ஊரிலும் பழக்கப்பட்ட ஒரு விடயம் சொன்னால் ஜக்காத்தே ரமதான் மாதத்தில் தான் கொடுப்பார் காரணம் என்று சொன்னால் கூடுதலான இரட்டிப்பு நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் ஒன்றுக்கு பத்து நூறு வரை உள்ள நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்து ரமதான் மாதத்தில் தான் அவனை கொடுப்பார் ஆகவே அந்த ஜக்காத் என்ற இந்த கடமையை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக செய்யாவிட்டால் நாங்கள் அல்லாஹாலிடத்திலே இருந்து தப்ப முடியாது செல்வந்தர்கள் மீது விதிக்கப்பட்ட ஒரு முக்கியமான கடமை இந்த ஜக்காத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படி கொடுக்காதவர்களுக்கு என்ன தண்டனை என்பதை அல்லாஹ் குருவானிலே சொல்கிறான் والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبصرهم بعذاب عليم என்பதாக அல்லாஹு தாலா அந்த நெடி ஆயத்திலே சொல்கொண்டான் தங்கம் பள்ளியை சேகரித்து கொண்டு வைத்து கொண்டு அல்லாவுடைய பாதையிலே சிலவு செய்தாத மனிதர்களுக்கு வபசிரம் வியாதாபின் அலியும் அவர்களுக்கும் நுண்பதமான வேதனை இருக்கிறது என்று சொல்லி வாழ்த்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாவுத்தால அவர்கள் சேர்த்து வைத்த அந்த தங்கத்தையும் வெள்ளியையும் நரகத்திலே உருக்கி காய்ச்சி இவர்களுக்கு நெத்தியிலும் கன்னத்திலும் உத்தனம் கொடுக்கப்படும் என்பதாக நபி அல்லாவுத்தால அல்பூர்வான சொல்கிறார் அவர் அப்படியான கொடுமையான தண்டனை இந்த ரம ஜக்காத்தை கொடுக்காதவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது ஆகவே நாங்கள் இந்த ரமலான் மாதத்திலே கடமையையும் நாங்கள் நிறைவேற்றி அல்லாவுடைய தண்டனையிலே இருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இஸ்லாமும் ஜக்காத்தும் என்று சொல்கின்ற போது இஸ்லாத்திலே ஜக்காத் ஏன் கடமையாக்கப்பட்டது என்பது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது இன்று உலகத்திலே பல சோசியலிச கொள்கைகள் பலதரப்பட்ட கொள்கைகள் மூலம் இந்த சமூகத்தை எப்படி சமப்படுத்தலாம் ஏழையும் செல்வந்தரையும் எப்படி சமப்படுத்தலாம் என்று இந்த பல முயற்சிகள் உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பல முயற்சிகள் பல நாடுகளில் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது ஆனால் இஸ்லாம் கூறிய வேலைகளையும் செல்வந்தர்களையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நடைமுறை தான் இந்த ஜக்காத்தாக இருந்து கொண்டிருக்கிறது எல்லோரும் ஒரு ஒரு சாரார் செல்வந்தர்களாகவே இருந்து கொண்டு சேர்த்து சேர்த்து கொண்டு போக வேலைகள் வேலைகளாகவே படிப்படியாக இருக்கிற உடைமைகளை எல்லாம் விட்டு வேலைகளாக போய்கொண்டிருப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை ஆகவே செல்வந்தருடைய கடமை என்னன்னு சொன்னால் அவர்கள் தங்களுடைய பொருட்களில் இருந்து ஒவ்வொரு நிசாப் சொல்லக்கூடிய கணக்கு இருக்கிறது இவ்வளவு வீதம் இன்னத்துக்கு தங்கத்துக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும் கால்நடைகளுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும் அதாவது தானியங்களுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் புதையல்களுக்கு எப்படி எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று கணக்கு இருக்கிறது அந்த கணக்கும்படி நாங்கள் அந்த சரியான முறையில் கொடுக்காவிட்டால் நாங்கள் அல்லாவுத்தாலாவிடத்தில் இருந்து தப்ப முடியாது இந்த கடமை சமூகத்துக்கும் இருக்கின்றது அல் அல்லாவுத்தால்கு செல்வந்த இடத்தில் இருந்து அந்த பணத்தை எடுத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படும் என்பதாக அல்லாஹ் அவர் தேவை ஆகவே அவர்கள் கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்பதற்காக விட்டு விட்டுவிட முடியாது சமூகத்திலே ஒரு அமைப்பு இருக்க வேண்டும் ஒரு தலைமைத்துவம் இருக்க வேண்டும் அவரிடத்திலே சென்று உங்களுடைய ஜக்காத்தை தாருங்கள் என்று கேட்டு வேண்ட வேண்டும் வேண்டி அதை வேலைகளுக்கு பங்குட்டு கொடுக்க வேண்டும் அந்த பணி இன்று எங்களுடைய நாட்டை ஊர்லேயே நடைபெற்று கொண்டிருக்கிறது வேறு பகுதிகளிலே சம்மாந்துறை ஒளியூர்களே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த செல்வந்தருடைய செல்வத்தை எடுத்து வேலைகளுக்கு பங்கிடக்கூடிய ஒரு முக்கியமான பணி உலக எங்களுடைய ஊர்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆகவே அதற்கு நாங்கள் ஒ ஒத்து ஒத்துழைப்பாக இருந்து எங்களுடைய செல்வத்துகளே இருந்து உரிய கடமைகளை அ செல்வத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் அதாவது ரசூல் சல்லா வலி அவர்கள் சொல்லிய ஒரு முக்கியமான ஹதீஸ் இந்த சக்காட்டை எடுத்து வெயில் வழியை திரிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கும் போய் நீங்கள் எவ்வளோதா இருங்க நீங்கள் எவ்வளோதாருங்க நீங்கள் எங்கே என்னதாருங்க என்று அதுக்கு ஒரு குழு திரிஞ்சு அந்த செல்வத்தை வேண்டி அதற்கு அது ஒரு வேலை பொறுப்பாக்கி ஆமிலண்டு ஒருவரை பொறுப்பாக்கி அவர்கிட்ட அதை கொடுத்து அவர் அதை வேண்டி எடுத்து பிறகு சேர்த்து கொடுக்கக்கூடிய பணி மிகவும் சிரமமான பணி ஆனால் மிகுந்த நன்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய பணி என்பது ரசூசுல்லா வலியுறும் அவருடைய ஹதீஸ்கள் இருந்து நாங்கள் பார்க்கணும் ரசூல்ல சொன்னார்கள் ஒரு ஜாத்தை சேருக்க வேண்டி பணி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களே அமைப்பில் உள்ளவர்கள் உண்மைக்குண்மையாகவே வேண்டி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடய உண்மைக்குண்மையாக பாடுபட்டு அந்த ஜக்காத்துக்காக தொண்டு செய்யக்கூடியவர்கள் அல்லாவுடைய பாதையிலே யுத்தம் செய்தவர்களுக்கு சமன் யுத்தம் செய்தால் இவ்வளவு நன்மை கிடைக்கும் உயர்ந்த சொர்க்கம் கிடைக்கும் அதே போன்ற நன்மை இந்த தத்தாத்தை வேண்டக்கூடியவர்களுக்கு பணி செய்யக்கூடியவர்களுக்கும் கிடைக்கின்றது என்பதாக நபிசர் அல்லாவுலே சிலம் சொன்னார் இது எது வரைக்கும் இந்த நன்மை ஹத்தாக இருந்தியால் பாய் அவர் வீட்டுக்கு வருகும் வரைக்கும் அவர் அல்லாவுடைய பாதையிலே யுத்தம் செய்தவருடைய நன்மை அவருக்கு எழுதப்படும் ஆகவே நாங்கள் நோம்போடு இந்த வெயிலோடு போகிறோம் இது எங்களுக்கு என்ன தேவை என்று யோசிக்கலாம் ஆனால் மிக பெருமாண்டமான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பணி அதாக இருந்து கொண்டு அது மாத்திரமின்றி எங்கள் சமூகத்திலே ஒரு ஏற்றுத்தாழ்வு இல்லாமல் வேலைகள் வேலைகளாக இருந்து கொண்டிருந்தால் குமர்கள் வாழ முடியாமல் இருந்தால் கல்வி படிக்கக்கூடியவர்கள் கல்வி படிக்க முடியாமல் இருந்தால் எல்லாருடைய வீடுகள் எல்லாம் மோட்டையும் உடசலுமாக கிடந்து டாய்லெட் இல்லாமல் ஏனைய வசதிகள் இல்லாமல் இப்படி மக்கள் இருந்தால் தலைவர்களுக்கும் கஷ்டம் உலமாக்களுக்கும் கஷ்டம் ஊர் மக்களுக்கும் கஷ்டம் ஊரு பெரிய அல்லூல கல்லுமாக போய்விடும் ஆகவே இந்த செல்வந்தருடைய செல்வத்திலே இருந்து நாங்கள் எடுத்து வேலைகளுக்கு கொடுக்கின்ற போது இந்த ஏற்றத்தார்வளை சமூகத்திலே இருந்து நாங்கள் குறைக்கிறார் ஆகவே இந்த தத்தாத் என்பது ஒரு முக்கியமான பணி இதனை நாங்கள் கண்டிப்பாக இது காலவரையும் செய்ததை விட மிகவும் சிறப்பான முறையிலே நாங்கள் செல் செய்ய வேண்டும் அல்லாஹு தாலா அல் குருவானில் எல்கொழான் அல்லது பகுதி அல்லாஹத்தாலா சொல்கிறான் அல்லாவுடைய அல்லாஹனுடைய நியமத்திலே இவர்களுக்கு கிடைத்த செல்வத்திலே இருந்து கொடுக்காமல் பகில் செய்யக்கூடியவர்கள் என்று ஒரு கடுமையான வார்த்தை அல்லாஹால வசனத்திலே சொல்கிறான் ஆகவே அல்லாஹத்தாலா அழிப்புர்வானிலே மிகவும் கண்டித்த ஒரு விடம் பகில் விடயம் இந்த பகில் செய்தி அந்த செல்வத்தை உடைய முறையிலே கொடுக்காமல் இருப்பதை நான் மிகவும் ஒரு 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 மோசமான ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது அல்ல அதிகம் நாம் அதிகமாக நாங்கள் பார்ப்போம் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள் காசு மினையை கொடுக்க வேண்டிய கடமை கணக்கு பார்த்து வச்சுருக்கிறார்கள் யாருக்கு கொடுக்கிறது இது கல் என்ற கையில போய் சேர்ந்துடக்கூடாது ஒரு மோசடிக்காரண்ட கையில் போய் சேர்ந்துடக்கூடாது ஒரு ஏமாத்திரவுண்ட கையில் போய் சேர்ந்துவிடக்கூடாது என்று கவலையோடு இருப்பார் உண்மையாகவே இந்த பணி செய்யக்கூடியவர்கள் போய் வேண்டுகின்ற போது உண்மைக்குண்மையாக நல்ல அமைப்பிலே உள்ளவர்கள் போய் சேர்ந்து வேண்டுகின்ற போது அது மிகவும் ஒரு அவர்களுக்கு கொடுப்பதற்கும் இரவு அவர்களும் தப்பி தப்பித்துக் கொள்வதற்கும் வழியாக

ரசாத காலத்தில் கொடுத்த ஒரு ஆட்டு கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இல்லாத ஒரு கூட கொடுக்க மாட்டேன்னு என்று சொன்னான்னு சொன்னா அவனுடைய யுத்தம் செய்து போராடி அதனை வேண்டுவேன் அது வேலைகளுக்கூடிய பொருள் வேலையக்கூடிய ஹக்கு அதனை வேண்டி நாங்கள் கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும் என்று மிகவும் கண்டிப்பாக இருந்தார் அவருடைய அந்த கண்டிப்பான பணியின் காரணமாகத்தான் அவன் அந்த ஜக்காத் பணி மிகவும் சிறப்பான முறையில் நடந்தது இது கால வரைக்கும் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த மீதாவிகள் அந்த சஹாபா தோழர்களுக்கெல்லாம் அவருடைய தன் வழிகாட்டி அவர்களுக்கெல்லாம் இதனுடைய நன்மை கிடைத்துக் கொண்டிருக்கிறது ஆகவே நாங்கள் இந்த ஜர்காத் பணியிலே நாங்கள் கண்டிப்பாக ஈடுபட்டு அந்த செல்வங்கத்தில் எங்களுடைய செல்வத்திலே இருந்து நாங்கள் கொடுத்து கொள்ள வேண்டும் பிக்கு சட்டத்திலே வரக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை சொல்ற முடிச்சுக்கொள்றேன் ஒரு சின்ன பிள்ளை இருக்காங்க அவன் நல்ல பணக்காரணமா பாப்பா மோத்தா போயிட்டாங்க அந்த சின்னக்குள்ளோட செல்வத்தை கூட அவருடைய அவருக்கு காதலாளியாக இருக்கக்கூடியவர் பாதுகாவதாக இருக்கக்கூடியவர் கணக்கு பார்த்து அவருடைய ஒரு இருக்கிற பைத்தியார் இருக்கிறார் அவருக்கு நிறைய இருக்கிறது ஆனால் பராமரிப்பதற்கு யாரும் இல்லை அதை பராமரிக்கக்கூடியவர் அவருடைய சொத்திலே இருந்து அதனை கொடுக்க வேண்டும் என்பதாக பிக்கு சட்டத்திலே சொல்லப்படுகிறது இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்கின்றது ஆகவே நாங்கள் இவற்றையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே கடைப்பிடித்து இந்த பாரிய குற்றத்திலே இருந்து நீங்கிக் கொள்வதற்கு எங்களுடைய ஜக்காத்துகளை நாங்கள் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று அன்பாக வேண்டி முடித்துக் கொள்கின்றேன் வாகர் தாவானா அலமது இல்லா